காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை செயல்பாடுகளால் சென்னை உயர்நீதிமன்றம் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஷாக் கொடுத்திருக்கிறது. அஜித்குமார் மரண வழக்குல தான் செமையா வாங்கி கட்டி கொண்டது திராவிட மாடல் ஆட்சி என்று பார்த்தால் ஐம்பது கேள்வி கேட்கின்றோம். ஆனால் ரெண்டு கேள்விக்கு கூட இந்த திராவிட மாடல் ஆட்சியினால் அனுப்பப்பட்ட வழக்கறிஞரால் பதில் சொல்ல முடியலையே என்று நீதியரசர்கள் குறைப்பட்டு கொண்டார்கள். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்கிறது. நீதிமன்றத்துக்கே இந்த சந்தேகம் வந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சியானது தமிழகத்தில் ஆட்சி செய்வதற்கான தார்மீக பொறுப்பை இழந்திருக்கிறது. அப்படி என்ன கருத்து தெரிவிச்சிட்டாங்க அப்படின்றதுதான் முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, அஜித்குமார் அவர்களுடைய மரணம் தொடர்பாக சில செய்திகள் கிடைத்திருக்கிறது, அதையும் பார்க்க போறோம். மூன்றாவதாக அஜித்குமாருடைய வழக்குல புகார் அளித்தவர்களே வந்து நிகிதா அவர்கள் தான். அவர்கள் தொடர்பாக ஏகப்பட்ட செய்தி வந்திருக்குது, அதையும் கடைசியில பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சிடலாம். காவல்துறையை பார்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் வந்து, நீங்க வச்சுதான் சட்டம் என்ற தெனாவட்டு போக்குடன் செயல்படுகின்றீர்களா? தமிழகத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஆள்கிறதா இல்ல காவல்துறையினுடைய சாம்ராஜ்யம் நடக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கின்றாருங்க. ஒரு பெண் பாலியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கின்றார்கள். சைதாப்பேட்டை கோர்ட்டில் போயிட்டு மனுதாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மனுதாக்கல் பண்ணியிருக்கிறாங்க கேட்டீங்கன்னா, என் வழக்குல காவல்துறையானது ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கலைங்க, நான் தருகின்ற புகாரை கூட ஏத்துக்கலைங்க, என்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்யலைங்க, நான் பாலியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கின்றேன், குற்றவாளி வெளியே தான் இன்னும் சுத்துகின்றான், அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும், நான் தருகின்ற வாக்குமூலத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சென்னை சைதாப்பேட்டை மாவட்ட நீதிமன்றத்தில் போயிட்டு மனு தாக்கல் பண்றாங்க. உடனடியாக இந்த பெண்ணினுடைய வழக்கை எடுத்து நீதியரசர் அவர்கள் வந்து காவல்துறைக்கு உத்தரவிடுகின்றார்கள், இந்த பெண்ணினுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இது எங்களுடைய சர்க்கிள்ல வரல, அந்த அம்மா எங்க பாதிப்படைந்தாங்களோ அந்த சர்க்கிள்ல தான் போய் வாக்குமூலத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையானது நீதிமன்றம் அனுப்பின சம்மனை திருப்பி நீதிமன்றத்துக்கே கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றார்கள். இந்த பெண்ணு சைதாப்பேட்டை கோர்ட்டில் இந்த மாதிரி நடந்து போச்சே என்று சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணுகின்றார்கள். பாருங்க, என்னுடைய வாக்குமூலத்தை காவல்துறையானது பதிவு செய்ய மாட்டேங்குது, சைதாப்பேட்டை கோர்ட்டானது அதுக்கு சரியான உத்தரவு பிறப்பிக்கவில்லை அப்படின்னு புகார் அளிக்கின்றார்கள். ரொம்பவே அலைகழிக்கப்படுகின்றேன், மன ரீதியாக பாதிப்படைந்திருக்கின்றேன், எனக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று வேதனை அடைகின்றார்கள் பாலியல் ரீதியாக பாதிப்படைந்த பெண்.
இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் கிட்ட போகுது. வேல்முருகன் அவர்கள் வழக்கு விசாரிக்கின்றார்கள். உடனடியாக சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட் அவர்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்றாங்க. மேஜிஸ்ட்ரேட் அவர்களிடத்தை கேள்வி கேட்கிறாங்க. பாலியல் ரீதியாக பாதிப்படைந்த பெண் தன்னுடைய வாக்குமூலத்தை காவல்துறை பதிவு செய்ய வேண்டும் என்று வந்தா அந்த பெண்ணை அலைகழிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற போதுதான் சென்னை சைதாப்பேட்டினுடைய மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க காவல்துறைக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பி அந்த அம்மாவுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்ய சொன்னோம். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த சம்மனை அப்படியே வச்சுக்கிட்டு திருப்பியும் அனுப்பி போட்டாங்க, பதிவு செய்யவே இல்லை. கேட்டா எங்க சர்க்கிள்ல வரல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு மேஜிஸ்ட்ரேட். உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை பார்த்து, ஏப்பா எந்த சட்டத்துல இருக்கிறது, எங்க சர்க்கிளுக்குள்ள வந்தாதான் நாங்க வந்து வாக்குமூலத்தை பதிவு செய்வோம், எங்க சர்க்கிளுக்குள்ள வரலன்னா எவ்வாறு பாதிப்படைந்து அழிந்தே போனாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு எங்கேயாவது சட்டத்துல சர்க்கிளுக்குள்ள வந்தாதான் வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம் என்று இருக்கிறதா? எந்த சட்டத்தில் இருக்குது, எங்க இருக்குது, காட்ட முடியுமா? ஒரு பெண் பாலியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கின்றார்கள், நிவாரணம் தேடி வந்திருக்கின்றார்கள், காவல்துறையானது நியாயத்தை பெற்றுத்தரும் என்று வருகின்ற போது நீங்களே அவங்களுக்கு தண்டனை வழங்கி விடுவீங்க போல் இருக்கிறது. பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளான பெண்மணியை இப்படிதான் அலைகழிப்பீர்களா அப்படின்னு கேட்டவங்க, குற்றவாளிக்கு கூட இந்த மாதிரி தண்டனையை நீங்க தரமாட்டீங்க போல இருக்குது, குற்றவாளியை கூட இந்த மாதிரி நீங்க அலைகழிக்க மாட்டீங்க போல இருக்குது, ஆனா பாதிப்பு அடைந்தவர்களை இங்கே அங்கே என்று அலைகழிக்கின்றீர்களே, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா நீங்க வச்சுதான் சட்டமா அந்த தெனாவட்டில் இருக்கிறீங்களா, இல்ல தமிழகத்துல காவல்துறையினுடைய சாம்ராஜ்யம் நடந்து கொண்டு இருக்கிறதா, சாமானியர்களுக்கு நீதி கிடைக்காதா? இந்த மாதிரி பொறுப்பற்று செயல்படுகின்ற காவல்துறையினருக்கு தமிழக அரசாங்கம் உறுதுணையாக இருப்பது வேதனைக்குரிய விஷயமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏற்கனவே அஜித்குமார் வழக்குல செமையா வாங்கி கட்டி கொண்ட திராவிட ஆட்சிக்கு இங்க ஊதாரியாக பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய சில காவல்துறை அதிகாரிகளுடைய தவறுக்கு தமிழக அரசாங்கமானது உறுதுணையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னதன் மூலமாக காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து காவல்துறையை சரியா நிர்வகிக்கல, காவல்துறைக்குள்ள என்ன நடக்குது என்று தெரியாம இருக்கிறது. பாலியல் வழக்கு அதுல பாதிப்படைஞ்சிருக்க ஒரு பெண்மணி எத்தனை முறை வந்து பொது வழியில நான் பாதிப்படைஞ்சிட்டேன் பாதிப்படைஞ்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ காவல்துறையானது கண்ணியத்துடன் அந்த பெண்மணியை நடத்தி அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த வாக்குமூலத்தை பதிவு செய்து அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டிய காவல்துறையானது அலைகழிக்குது. இதுக்கு நீதிமன்றம் நீதிமன்றமாக ஏற வேண்டியது இருக்குது. ஆனா காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் இந்த ஊதாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு வந்து நீதியரசர் கேட்டுட்டாருங்கோ.
ஸோ தமிழகத்தில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடு அற்றுதான் செயல்படுகிறது. என்னதான் உயரதிகாரிகள் ஆயிரத்தி எட்நூறு வழிகாட்டுதலை தந்தாலும் சரி, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாயிருக்காங்களா, இல்ல மன அழுத்தத்தில் இருக்கின்றார்களா, சரியான விடுப்பு கிடைக்கவில்லையா, ஓய்வு கிடைக்கவில்லையா, பணி சுமை அதிகமாக இருக்கிறதா என்னன்னு தெரியலையே. நீதிமன்றம் நீதிமன்றமாக காவல்துறையானது அசிங்கப்படுகிறது. அதாவது இரவு பகல் என பார்க்காம மக்களுக்காக உழைக்கக்கூடிய காவல்துறையினுடைய சேவையானது இன்னைக்கு கேள்விக்குறியாயிருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரியான ஊதாரியாக செயல்படக்கூடிய, அதாவது நாங்க தான் ரவுடி, நாங்க வச்சுதான் சட்டம் என்று தெனாவட்டா செயல்படக்கூடிய காவல்துறைக்கு தமிழக அரசாங்கமும் உறுதுணையாக இருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் பதிவு செய்யுது என்றால் தமிழக அரசாங்கமானது என்ன பண்ணுது என்ற கேள்விதான் எழுகிறது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அஜித்குமார் வழக்குல ஒரு தகவலை அவங்க அண்ணன் முறை கொண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அஜித்குமார் அவர்களை கஞ்சா கொடுத்து அதற்கு பிறகு தாக்கி இருக்கின்றார்கள். கஞ்சா கொடுக்கின்ற போது மயங்கி விடுவாங்க, என்ன நடக்குது என்று தெரியாது, தாக்கணும் என்றால் கத்த மாட்டாங்க என்பதனால ஒரு காவல்துறை அதிகாரி வந்து என்ன சொன்னாராம், என்னுடைய ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சாவை குடிக்க வைத்து அடி அடி என்று அடித்திருக்கின்றார்கள். கஞ்சா குடித்ததும் அடித்ததும் நான் வறண்டு இருக்கிறதா தண்ணி கேட்டிருக்கின்றாராம் அஜித்குமார் அவர்கள். அந்த தருணத்துல தான் வந்து மிளகா பிடி கொடுத்தாங்களாமே தண்ணியில கலந்து. அப்புறம் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் உயிர் நாடி மீது உதைத்திருக்கின்றார்கள். இரண்டாவது தண்ணி ஆடா கேட்கிற தண்ணி எங்களெல்லாம் அலைக்கழித்து கொண்டு என்று சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து மேல காலை வச்சு இறுகினாராம். அவ்வளவுதானா. உடனடியாக அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் யூரின் மோஷன் போயிட்டு அதுக்கப்புறம் டெட் பாடி ஆயிட்டாரு அப்படின்னு அவங்க அண்ணன் முறை கொண்ட ஒருவர் வந்து இன்னைக்கு பேட்டியளித்திருக்கின்றார். நான் கூடவே இருந்தேன், என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். ரெண்டாவது காவல்துறை கிட்ட கெஞ்சினேன், நீ கம்முன்னு போ, உன் சோழியை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை என்னை விரட்டி விரட்டி அடிச்சாங்க. இருந்தாலும் விடுங்க சார் விடுங்க சார்னு சொன்னேன். ஆனால் கேட்கவே இல்லை. கடைசியில காலை வச்சு அழுத்ததுனால கழுத்துல மூச்சு தண்ணீர் அவர் இறந்துட்டாரு. கடைசியில நான் போய் தொட்டு பார்க்கின்ற போது பல்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் மார்பை அழுத்தி ஏதாவது பண்ணலாம் என்று பார்த்தா முடியல. உடனடியாகத்தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம். ஆனால் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் முறை கொண்டவர் கஞ்சா கொடுத்து அடித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் வந்து காவல்துறையினுடைய கண்ணியத்தை எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக்குது பாருங்க. தமிழகத்துல எத்தனையோ நல்ல காவல்துறையினர் இருக்கின்ற பொழுது அவங்களுடைய பேரெல்லாம் கெட்டு போறது இந்த மாதிரியான சில பொறுக்கி காவல்துறையினுடைய செயல்பாடுகளால் தான். காவல்துறையை பார்த்தால் மரியாதை வரணுமா, இல்ல காவல்துறையை பார்த்தா பயம் வரணுமா? மக்கள் சேவகனாக இருக்கக்கூடியவங்க காவல்துறை, மக்கள் வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடியவங்க, மக்கள் தான் அதிகாரம் தருகின்றார்கள். அந்த அதிகாரத்தின் அடிப்படையில தான் காக்கி சட்டை வருகிறது. அந்த காக்கி சட்டை மக்களை காப்பாற்ற வேண்டுமா அல்லது காலால மிதித்து சாகடிக்க வேண்டுமா என்ற கேள்விதான் எல்லார் மனதிலும் எழுகிறது.
அதோட அஜித்குமார் வழக்கை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அவன் நகை திருடி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு திருமாறன்ஜி அவர்கள் வந்து இன்னைக்கு பாலிமர் தொலைக்காட்சியில பேட்டியளித்திருக்கின்றார். யார் அந்த திருமாறன்ஜி அப்படின்னு கேட்பீங்க. நம்மளுக்கெல்லாம் நல்லா பரிச்சயமான நண்பர் தான் இருக்கிறார் பாருங்க. இவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நிகிதா பற்றியான ஒரு தகவலை சொல்றாருங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த நிகிதாவுக்கும் திருமாறன்ஜி அவர்களுக்கும் திருமணமே நிகழ்ந்திருக்குது. அதுவும் கிராண்டா மிகப்பெரிய கல்யாண மண்டபத்துல பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வந்தாங்களாம் திருமாறன்ஜி சார்புல அவருடைய கல்யாணத்துக்கு. ஆனா இந்த நிகிதா சார்புல யாருமே வரலையாம். நிகிதாவுடைய தந்தையார் வந்து சப் கலெக்டரா இருந்தாராம். அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க ஆடாத ஆட்டம் ஆடி இருக்கின்றார்களாம். திருமாரஞ்சியும் இந்த நிகிதாவும் எத்தனை நாள் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரே ஒரு நாள் தானா. அந்த ஒரே ஒரு நாள் வாழ்ந்ததுக்கே நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு இருந்த திமுக கவர்மெண்ட் எல்லாம் கையை காட்டி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பிடுங்கிக்கிட்டு தான் அவங்க அப்பனும் நிகிதாவும் விட்டாங்களாம் திருமாரஞ்சிய. அது மட்டும் இல்லாம திருமங்கலம் காவல் நிலையத்துல நிகிதா அவர்கள் மீது புகார்கள் குவிகிறது. ஒன்று ரெண்டு அல்ல, இதுவரைக்குமே இருபத்தி நான்கு புகார்கள் குவிந்திருக்குது. ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ரூபாய் மோசடி செய்திருப்பது அம்பலமாயிருக்குது. ஆனா இப்படி புகார்கள் குவிந்தாலும் நமக்கு செய்திகள்ல பார்க்க முடியாத ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிகிதா மீது இவ்வளோ புகார் குவிகிறது, காவல்துறையானது நிகிதா மீது நடவடிக்கை எடுக்க போகிறதா, எப்போது நடவடிக்கையில பாய போகிறது? இந்த புகார் தொடர்பாக நிகிதா அவர்கள்ட்ட கருத்து கேட்டீங்களா? நிகிதா அவர்களே காவல் நிலையத்துக்கு வர வச்சீங்களா? விசாரிச்சிங்களா? இந்த புகார்கள் உண்மையா பொய்யா என்று நிகிதா அவர்கள் என்ன பதிலளிச்சாங்க? இப்படி நிகிதா அவர்களை காவல்துறையானது அழைத்ததாகவோ விசாரித்ததாகவோ எந்த தகவலும் தெரியல. நிகிதா அவர்கள் தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு பாலிமர் தொலைக்காட்சியில் வருது. உண்மையாக காவல்துறை சார்பிலிருந்து புகார்களை தொடர்ச்சியா வாங்கிட்டு இருக்கிறோம். புகார் வந்து மொத்தமா முடிட்டும், அதற்கு பிறகு அவங்க மீது வழக்கு பதிந்து கண்டிப்பாக விசாரிப்போம், எங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு சொன்ன செய்தி மட்டும் நம்ம காதுல வந்து விழுகிறது. ஆனால் நிகிதா அவர்களை கடந்த காலத்துல பல பேர்கிட்ட பண மோசடி செய்கின்ற போது எந்த சக்தி காப்பாற்றியதோ அதே மாதிரிதான் விசாரணை வளையத்துக்குள்ள வராம இப்போதும் காப்பாற்றி கொண்டிருக்கிறதா அப்படின்ற சந்தேகமும் எல்லார் மனதிலும் எழுந்திருக்கிறது. கடைசியில ஒரு ரெண்டு வீடியோ தரேன். அந்த ரெண்டு வீடியோ பற்றியான சுருக்கமான விளக்கங்களை நான் தரேன். இந்த வீடியோ என்னன்னு கேக்குறீங்களா?
இதுக்கு மேல வந்து ஒழுங்கா இருக்கணும். இதுக்கு மேல வந்து யாராவது ஆளுக்கு ஆளு கோஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும். ஒழுங்கா இருந்துட்டு உங்க வேலையெல்லாம் பாத்துக்கணும்.
எஸ்பி கண்ணன் அவர்கள் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில கமல்குமார் என்கின்றவருடைய பட்டாசு தொழிற்சாலையில வந்து வெடி விபத்து, பட்டாசு விபத்து, எட்டு பேர் உயிர்ந்து விடுகின்றார்கள். ஆனா இழப்பீடு அதிகமாக கேட்கின்றார்கள் மக்கள். ஏன்னா ஆண்டாண்டு காலம் அந்த பட்டாசு தொழிற்சாலையில உழைச்சிருக்கிறாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஆனா உயிரிழந்து பெற்ற பிறகாவது சரியான இழப்பீடு கிடைக்கணும் இல்ல. அந்த இழப்பீடு கிடைக்காத காரணத்தினால போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆனா எஸ்பி கண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கின்ற மக்களை கலைந்து போக சொல்றாரு. கலைந்து போகலன்னா வச்சுங்களேன் வேற மாதிரி ஆயிடும் என்று மிரட்டுகின்றார். அதனால தான் நீதிமன்றமே சொல்லிச்சு, அடா நீங்க வச்சுதான் சட்டம் என்று நினைக்கின்றீர்களா, இல்ல அந்த தெனாவட்டு உங்ககிட்ட இருக்குதா என்று கேட்டாங்க. ஆனா எஸ்பி கண்ணன் அவர்கள் உயர் அதிகாரி, அவர் எந்த அளவுக்கு முதிர்ச்சியா நடந்து கொள்ள வேண்டும். அவர் முதிர்ச்சியா நடந்தா தானே அவர் கீழே இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பண்பா நடந்து கொள்வார்கள். ஆனா அவரே வந்து பாத்தீங்கன்னா மக்களை மிரட்டுகின்றார். இதுக்கு எஸ்பி கண்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருக்கின்றார். ஆனா அங்க ஹாஸ்பிட்டல் இருந்ததுங்க, ஆனா ஆம்புலன்ஸ் போக வேண்டிய வழியும் இருந்ததுங்க. ஆனா அத்தனையும் இவங்க மறிச்சிட்டாங்க. அதனால ஹாஸ்பிட்டலும் ஒழுங்கா நடக்கணும், ஆம்புலன்ஸும் வந்து பிறகு சரியா போகணும் என்பதற்காகத்தான் கொஞ்சம் எச்சரிக்கை விடுத்து அந்த மக்களை கலைந்து போக சொன்னோம். ஆனா அவங்களுக்கான இழப்பீடு கொடுக்க மாட்டோம், எழுந்து போங்க, போராட்டம் பண்ணக்கூடாது உங்க இழப்பீட்டுக்காக அப்படின்னு சொல்லவே இல்லைங்க. மருத்துவமனைக்காகவும் ஆம்புலன்ஸுடைய வழிக்காகவும் போக்குவரத்துக்காக மட்டும்தான் இந்த மிரட்டல், இந்த எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு நிகழ்வுக்காக இருந்தாலும் சரி, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது தப்பு தானே. வேற மாதிரி ஆயிடும்னா எப்படி ஆயிடும்? அஜித்குமார் மாதிரி ஆட்சியை கொள்ளுவீங்களான்னு அந்த மக்கள் கேட்கின்றார்கள். இதெல்லாம் காவல்துறைக்கு நல்லதோ கெட்டதோ, ஆனா திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பு தான். ரெண்டாவது இந்த வீடியோ பாருங்க. இவர் ஒரு ஓட்டுநர், இவர் பேர் ரமேஷ். இவர் பொங்கல் தருணத்துல வந்து அரிசி கடை பக்கத்துல தேவனாம்பட்டி தேனியில வந்து பாத்தீங்கன்னா குடிச்சு புட்டு புல் போதையில அலப்பறை பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கிறவங்க வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் இந்த ரமேஷ் அவர்களை எப்படி விசாரணைக்குமோ அப்படி விசாரிச்சிருக்காங்க போல இருக்குது. அடி அண்ணு அடிச்சு பொழக்கிறாங்க, காலில் விழுந்து கும்பிடுறாரு. ஸோ காவல்துறையினுடைய உண்மையான முகமானது தமிழக மக்களுக்கு தெரியும் என்பதற்காக கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஒன்னாவது மாசம் இந்த ரமேஷ் அவர்களை தேனி காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா தாக்கியிருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சிகளானது ஸ்டேஷன்ல இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு காவல்துறையினுடைய உண்மையான முகத்தை வெளிக்கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐல போட்டு என்னை தாக்கின சிசிடிவி காட்சிகள் வேண்டும் என்று சொல்லி அதை கேட்டு சமூக வலைதளத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஸோ காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போச்சா, ஏன் கண்மூடித்தனமா தாக்குறாங்க என்ற விவரமான தெரியல. ஸோ இந்த ஆட்டோ ஓட்டுநர் போதையில் இருந்தாரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலே, அலப்பறை பண்ணார் என்ற காரணத்தினாலே எவ்வாறெல்லாம் அடிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு முன்பாக நடந்த நிகழ்வாக இருந்தாலும் உடனடியாக இவரை தாக்கினவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதப்படைக்கு திடீரென மாற்றம் செய்திருக்கின்றார்கள். ஆயுதப்படைக்கு மாற்றுவது என்ன தண்டனையா என்று நமக்கு தெரியல. தாக்கினவருக்கு நீதி கிடைச்சி விட்டதா என்பதும் நமக்கு தெரியல. சரி நண்பர்களே, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன மாதிரி தெனாவட்டாக தான் செயல்படுது போல இருக்குது. தமிழகத்துல முதல்வர் ஆட்சி செய்யல, காவல்துறையுடைய சாம்ராஜ்யம் தான் நடக்குது போல இருக்கிறது. அதனால தான் அஜித் குமாரிலிருந்து தேனாம்பேட்டை ரமேஷ் வரைக்கும் எஸ்பி கண்ணன் அவர்களுடைய மிரட்டல் வரைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்குது போல இருக்குது. சரி நண்பர்களே, முதல்வரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையாக கொண்டு வருவாரா, காவல்துறையை சீர்படுத்துவாரா, காவல்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை கேட்டு ஆராய்வாரா, ஆராய்ந்து நல்ல முடிவை கொண்டு வருவாரா, காவல்துறை ஆரோக்கியமா நடக்குமா, காவல்துறையை பார்த்தா மரியாதை வருமா இல்லை பயமே தொடருமா என்பதெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.